உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்பட்ட tamil புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலிலே சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள். மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். பித்திருக்காரகனாகிய சூரியனை ஆட்சி வீடாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்திலே இருந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி முதல் லாபஸ்தானமான பதினோராவது இடத்திற்கு வருகிறார். மேலும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக பன்னிரெண்டாவது இடத்திற்கு பெயர்ச்சி பெறுகின்றார். பிறகு மீண்டும் வக்ரகதியிலே டிசம்பர் ஐந்து முதல் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். மே பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு எட்டு ரெண்டு என்ற இடங்களில் இருந்த ராகு கேதுகள் இப்பொழுது ஏழு ஒன்று என்ற அரை வரிசையிலே பயணிக்க இருக்கின்றார்கள். இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் அஷ்டமத்து சனியாக எட்டாவது இடத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். இதன் மூலம் இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் முடிவாகும். அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுது திருமணம் எப்படி நடக்கும் என்று கேள்வி கேட்கும் அன்பர்களுக்கு தடைகளை உண்டாக்கும், ஆனால் திருமண அமைப்பு உண்டாகும். ஆகவே காலதாமதம் செய்யாமல் திருமணத்தை நடத்துவது சுபம். ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஆரோக்கியத்தில் மிகவும் எச்சரிக்கை தேவை. திரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. மனைவியின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்தின் சனியினுடைய தாக்கம் குறை. தொழில் துறையில் சிறு தடைகளுடைய வளர்ச்சி உண்டா. பழைய பாக்கிகள் வசூலாவதில் சிறிது காரிய தாமதமாகும். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆவணி மற்றும் பங்குனி மாதங்களில் அமைதியாய் கடைபிடிப்பது நல்லது. குழந்தைகள் நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவார். ஜீரண உறுப்புகளில் கால் மூட்டு பகுதிகளிலே பிரச்சனைகள் இருப்பதால் அதிலே கவனத்தை செலுத்த வேண்டும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்திலே தொந்தரவு உண்டு. ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பரிகாரம் என்னவென்றால், பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் ஏற்றி வரும். ஒவ்வொரு முதல் அல்லது மூன்றாவது சனிக்கிழமையிலே ஆஞ்சநேயருக்கு ஒரு லிட்டர் தூய்மையான நல்லெண்ணெய் கொடுத்து வெற்றிலை மாலை சாற்றம். மொத்தத்தில் இந்த வருடம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நன்மைகளை பெறுகின்ற வாய்ப்பை சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.